ஐயனாருடைய பிறப்பு வந்து சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர். அதுக்கு பேர் தான் ஹரிஹரன். ஹரின்னா சிவன், ஹரன்னாக்க பெருமாள்.
ம்.
விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் ஹரிஹரன். அப்போ சைவம் வைணவம். சைவத்துக்கு உகந்த மிருகங்கள் வந்து யானை, வைணவத்துக்கு உகந்தது குதிரை. அப்போ எந்த ஐயனார் கோவில்லையும் யானையும் இருக்கும், குதிரையும் இருக்கும்.
ம்.
அப்போ சைவம் வைணவம்.
ம்.
அப்போ சைவம் வைணவம் ஐயனாருடைய பிறப்பு. நாங்கள் பூஜை பண்ணுறவங்க வந்து பிரம்ம கோத்திரம், பிரம்மா.
ம். ம்.
அப்போ மும்மூர்த்திகள் ஐயனார் கோவிலுடைய ஐயனார் இந்த தலத்தை வந்து ஐயனார் கோவில் எங்கே இருக்கிற ஐயனார் கோயிலாக இருந்தாலும் ஐயனார் கோவிலில் உள்ள தரிசனம் வந்து மும்மூர்த்திகளை நம்ம தரிசனம் பண்ணதுக்கு சமம்.
ம்.
ஏன்னா பிரம்மம், சைவம், வைணவம் மூன்றும் கலந்துருக்கு.
ம். ம்.
அப்போ மும்மூர்த்திகள் யார்? சிவன், ஹரி, பிரம்மா.
ம்.
இப்போ நாங்கள் பூஜை பண்ணுறது வந்து பிரம்ம கோத்திரம், வேளார்.
ம். ம்.
அப்போ வேளாருங்கிறது வந்து பிரம்ம கோத்திரம். பிரம்ம கோத்திரத்துலேருந்து நாங்கள் இப்போ பூஜை பண்ணுறதுனால இங்கே ஐயனார் கோவில் எந்த ஊரில் ஐயனார் கோவில்னு இல்லாத ஊர் இருக்காது.
ம்.
அப்போ வந்து நமக்கு வந்து மூணு இதையும் சேர்த்து வச்சு மும்மூர்த்திகளையும் சேர்த்து வச்சுருக்காங்க.
ம்.
பிரம்மா, சிவன், விஷ்ணு.
ம். ம்.
அப்போ பிரம்மாவுக்கு கோயில் இல்லை.
ம்.
சில இடங்களில் வந்து ஒரு சில இடங்களில் இருக்குது.
ம்.
அப்போ எங்களுடைய இதுதான் வந்து பிரம்மா. பிரம்மா வந்து ஆலயம் கிடையாது.
ம்.
இந்த இப்போ சிவனுக்கு இதுக்கு வந்து ஹரிஹரன், சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்.
ம்.
அதனால் ஹரிஹர புத்திரன்னு அவங்களுக்கு பேர்.
ம்.
ஐயனாருங்கிறது வந்து கையனார், அது இப்படியும் சொல்லுவாங்க.
ஓ!
வேங்கை இது பண்ணி இப்போ புலியோடு இருக்கிறாரு ஐயப்பன். ஐயப்பன் வந்து ஐயனாருங்கிறது ஐயப்பன் தான். அது ஒரு அவதாரம்.
ம். ஓ! சரி.
இப்போ ராமர் வந்து 10 அவதாரம் எடுத்தார்ல, அது மாதிரி ஐயனார் வந்து பல அவதாரங்கள்.
ம். ஓ! சரி.
அப்போ ஐயப்பன் வந்து அவர் வந்து பால பருவம், குழந்தை பருவம்.
ம்.
இவங்க வந்து குடும்பத்தோட குடும்ப சகிதமாக இருக்கிறவங்க.
2 ஒய்ஃப் இருக்காங்களே!
ஆமாம், 2 ஒய்ஃபும், 2 பூரணாதேவி, புஷ்கலாதேவி.
ஆ சரி.
அதாவது எப்படின்னு கேட்டால் இதனுடைய வரலாறு, இந்த ஐயப்பனை வந்து அதாவது ஒரு ரிஷி போயிட்டு தவம் இருந்திருக்காரு. சிவனை வேண்டி தவம் இருக்கிறாரு. தவம் இருக்கும்போது அவர் என்ன வரம் கேட்குறாரு, சிவன் தோன்றிட்டார். உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் யார் தலையில் கை வச்சாலும் அவங்க எரிஞ்சு சாம்பலாயிடணும் அப்படின்னு அவர் வரம் கேட்குறாரு.
ம்.
சிவன் வரத்தை கொடுத்துட்றாரு.
ம்.
கொடுத்த உடனே அந்த ரிஷி என்ன பண்ணுறாரு, சிவனோட தலையிலே நான் உன் தலையில் வச்சு நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், சோதனை பண்ணி பார்க்கணும், நீ கொடுத்த வரம் உண்மையாக பொய்யான்னு நான் சோதனை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சிவனோட தலையிலே கை வைக்க போகிறார்.
ம். ம். ஆ.
அப்போ சிவன் வந்து பயந்து ஓடி போய் ஒளிஞ்சிடுறார்.
ஆ. ஆ.
ஒளிஞ்ச உடனே அது அரளி செடியில் போய் ஒளிஞ்சிடுறார்.
ம்.
ஒளிஞ்ச உடனே பார்வதி தேவி வந்து இந்த மாதிரி விஷ்ணுக்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, பெருமாள்கிட்ட போய் இந்த மாதிரி இப்படி வரத்தை கொடுத்துட்டு அவர் இந்த மாதிரி பயந்துக்கிட்டு ஒளிஞ்சிருக்காரு, அவரை நீங்கள் தான் காப்பாற்றணும்.
ம். ம்.
உடனே விஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்து வர்றார்.
ம்.
மோகினி அவதாரம் எடுத்து வந்து இந்த ரிஷிக்கிட்ட வந்த உடனே அழகான மோகினியாக வந்த உடனே இவர் வந்து அந்த மோகினியை பார்த்த உடனே அந்த ரிஷி வந்து மயங்கிடுறார்.
ம்.
மயங்கி ஆலிங்கனம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணும்போது அப்போ அந்த மோகினியை உருவில் இருக்கிற சிவன் பெருமாள் வந்து என்ன செய்கிறாரு, விஷ்ணு, நீ வந்து அழுக்காக இருக்க, தவம் பண்ணி பல காலமாக அழுக்காக இருக்க, போய் குளிச்சுட்டு வா, குளிச்சுட்டு வா, நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இவர் குளிக்கிறதுக்கு தேடுனா தண்ணி இல்லை.
ம். ம்.
அப்போ மாட்டான் குழம்பு, அதாவது மாட்டான் குழம்புனா மாடு நடந்து போன குழம்பு தடத்தில் கொஞ்சோண்டு தண்ணி இருந்திருக்கு.
ம். ம்.
அப்போ தண்ணி இல்லையே அப்படின்னு இந்த மோகினிகிட்ட கேட்கும்போது அப்போ அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி தண்ணி அந்த மோகினி சொல்லியிருக்காங்க, இந்த தண்ணி இல்லைனாலும் அந்த தண்ணி எடுத்து தலையில் வச்சின்னா குளித்ததுக்கு சமம், நீ தலையில் வச்சுக்கிட்டு வா அப்படின்னு மோகினி சொல்லியிருக்காங்க.
ம்.
உடனே இவர் தண்ணி எடுத்து அவர் தலையிலே வைக்கிறார். வச்ச உடனே அவர் எரிஞ்சு சாம்பலாயிறார்.
ம். ஓ!
ஏன்னா அவர் வரம் வாங்கினது யார் தலையில் வச்சாலும் அவர் எரிஞ்சு சாம்பலாகணும், அதுதான் வரம்.
ஓ! ம்.
அப்போ இந்த தண்ணி எடுத்து அந்த ரிஷி அவன் தலையிலே வைக்கிறான், அவன் இறந்துடுறான், எரிஞ்சு சாம்பலாயிடுறார்.
ம்.
அதுக்கு பிறகு அப்போ இவர் மோகினி அவதாரத்தில் இருக்கார். அப்போ வந்து மகாலட்சுமி வந்து பெண் உருவில் இருக்கும்போது அப்போ இவர் வந்து சிவன் ஒளிஞ்சிருந்தவர் என்னை காப்பாற்றுன்னு வெளியே வர்றார்.
ம்.
பார்த்த உடனே நெற்றிக்கண்ணால் பார்த்த உடனே காம உணர்வில் இவங்க வந்து கர்ப்பம் தரிச்சிட்டாங்க.
ம். ம்.
அப்போ கர்ப்பமாக இருக்கும்போது குழந்தை பிறக்கணும்னா பெண்ணாக இருந்தால் தான் பிறக்க முடியும்.
ம்.
அப்போ ஆணாக மாற முடியாது. அப்போ வந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்க வந்து பெண்ணாக இருக்காங்க, மோகினியாக இருக்காங்க விஷ்ணு.
ம். ம்.
அப்போ வந்து லட்சுமி தேவி வந்து இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சுன்னா அவங்க அழுகுறாங்க.
ம். ம்.
அழுகும்போது கண்ணுலேருந்து விழுந்த ரெண்டு கண்ணீர் சொட்டு பூமியில் விழுந்தாங்க.
அவங்க தான் உங்க. ம்.
அவங்க வந்து பெண்ணுருவாக இருந்துச்சு. பூர்ணாதேவி புஷ்கலாதேவியான்னு இருந்து இவங்க தவம் இருந்து இந்த ஐயப்பனை நான் திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அவங்க தவம் இருக்கிறாங்க. தவம் இருந்து அதுக்கப்புறம் ஐயப்பன் வந்து பெரிய ஆளாக வந்த உடனே அவங்க ரெண்டு பேரும் அவரை திருமணம் பண்ணிக்கிறாங்க.
ஓ! சரி, சரி. ரொம்ப நல்லா இருக்குங்க.
இதுதான் அது விளக்கம்.
ஓ! சரி.
ஐயனாருடைய வரலாறு இதுதான்.
ஓ! சரிங்க.
ஆமாம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
சரி, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆ, சரிங்க.